Hello, good evening friends. ஒரு சின்ன குட்டி கதையை படிக்க நேர்ந்ததுங்க. அது வந்து ரொம்ப ஆழமான ஒரு தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்தது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த கதையை படித்த உடனே அதுலேருந்து கிடைச்ச மெசேஜும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுங்க. அதான் அந்த சின்ன குட்டி கதையை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா, ஒரு மெரின் பயாலஜிஸ்ட், ஒரு கடல் உயிரின ஆராய்ச்சியாளர் இருந்தார். ஆக்சுவலாக அவர் என்னென்னா, கடல் சார்ந்த அந்த உயிரினங்கள் மூலமாக நிறைய ஆராய்ச்சி பணிகளை செய்கிறதுல ஈடுபட்டு இருந்தார். அவருடைய ரிசர்ச் ஒர்க்குடைய ஒரு அங்கமாக பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், சோதனைகளை அவர் பண்ணணும். அதில் ஒன் ஆஃப் the experiments, அதில் ஒரு சோதனையாக அவர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார். அது என்னென்னா, ஒரு ஷார்க், ஒரு சிறிய சுறாமீனை பிடிச்சார். ஓகேங்களா? கடல் வாழ் உயிரினங்களுடைய பிஹேவியரை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அந்த சுறாமீனை பிடிச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணாடி பெட்டகம், ஓகேங்களா, கண்ணாடி கண்டெய்னர், அந்த கண்ணாடி கண்டெய்னரை அந்த சிறிய அளவுள்ள அந்த சுறாவை அறிமுகப்படுத்துகிறாரு. நிறைய தண்ணி, கடல் தண்ணி ஃபுல்லாக ஃபில்லாக இருக்குது. சுறாவை அதில் விடுறாரு. அது நல்லா ஆக்டிவாக நீந்துது. அப்போது சிறிய சிறிய மீன்கள், சுறாவுக்கு உணவாக இருக்க இருக்கிற சிறிய சிறிய மீன்களை திடீர்னு ஒரு குரூப்பாக அந்த கண்ணாடி, பெரிய கண்ணாடி குடுவைக்குள்ளார இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த சிறிய மீன்களை பார்த்த உடனே இரையை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த சுறா ஓடி சென்று ஆர்வமாக அனைத்து மீன்களையும் விழுங்கி தீர்த்தது. அகோர பசியில் அது இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை செய்கிறாரு. அந்த சிறிய மீன்களை போட்ட உடனே சுறா வந்து விழுங்கிடுது தன்னுடைய இரையை. இப்போ எக்ஸ்பெரிமெண்ட்டுடைய ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வர்றாரு. என்னன்னா, அந்த மிகப்பெரிய கண்ணாடி குடுவை அல்லது கண்ணாடி பெட்டகத்தில் அந்த சுறாவை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு அந்த கண்ணாடி பெட்டகத்தில் நடுவில் ஒரு ஃபைபர் ஆப்டிக் கிளாஸ், அதாவது ஸ்ட்ராங்கான ஒரு கண்ணாடி தடுப்பு, ஓகேங்களா? அதை பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு பெரிய கண்ணாடி தடுப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பார்ட்டிஷன் ஒன்று வைக்கிறாரு எங்க ஆக்சுவலாக இந்த தண்ணிக்கு நடுவில். ஆனால் அந்த தண்ணியில் நீந்துற அந்த மீன்களுக்கு அந்த பார்ட்டிஷன் இருக்கிறது தெரியாது ஆக்சுவலாக. அது அதர் சைடு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். வச்சிடுறாரு ஃபுல்லாக அந்த கண்ணாடி பெட்டத்தினுடைய ஃபுல் நீள அகலத்துக்கு அந்த பார்ட்டிஷனை வச்சிடுறாரு. ஃபைபர் ஆப்டிக் டிரான்ஸ்பரண்ட்டாக அடுத்த சைடில் உள்ள தெரியுது மாதிரியான ஒரு கண்ணாடி தடுப்பு வச்சிடுறாரு. வச்சுட்டு திருப்பி அந்த சுறாவை கண்ணாடி தடுப்பு வச்ச ஒரு பக்கத்தில் அது அதர் சைடில் சுறாவை விடுறாரு. இந்த சைடில் கொஞ்சம் நேரம் கழித்து சிறிய அந்த இறை, சுறாவினுடைய இறை மீன்களை நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இப்போ என்ன பண்ணுது சுறா? சுறாவுக்கு கண்ணாடி தடுப்பு இருக்கிறதெல்லாம் தெரியல. வேகமாக முட்டி மோதிட்டு வந்து அந்த அதே ஆர்வத்தோட தீவிர பசியோட வந்து மீன்களை விழுங்க முயற்சி பண்ணுது. ஆனால் கண்ணாடி தடுப்பில் மோதி பவுன்ஸ் பேக், பின்னால் அப்படியே பின் தள்ளப்படுகிறது. திருப்பியும் வருது, திருப்பியும் விடாமுயற்சியோடு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எந்த தடவையும் அதால் வெற்றி பெற முடியல. ஏன்னா அந்த கண்ணாடி தடுப்பு இருக்கு இல்லைங்களா, பவுன்ஸ் ஆகுது. அந்த அதர் சைடில் அந்த இறை மீன்கள் ஜாலியாக எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் எந்த என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அது பாட்டுக்கு நீந்திட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக சுறா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் சோர்ந்துருது. ஓகே, அப்புறம் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சிருது. இந்த ஒரு நாலஞ்சு தடவை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ரிப்பீட் பண்ணுறாரு ஃபைபர் ஆப்டிக் அந்த தடுப்போட. அதே மாதிரி சுறா மீன் வந்து ஒரு அஞ்சாறு நாளாக முயற்சிகளை விடவே மாட்டேங்குது. வந்து ஜம்ப் பண்ணுது, ஆப்டிக் ஃபைபர் கிளாஸ் தடுப்பு வந்து அதை வந்து அதர் சைடு இறை உள் மீன் உள் உள்ள பக்கம் அனுமதிக்கலை. திருப்பியும் அடிபட்டு திருப்பியும் பின்னும் தள்ளப்படுகிறது. இப்படி ஏழு நாள் நடக்குது. எட்டாவது நாள் அந்த சுறா மீனை திருப்பியும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இறை மீன்களை தடுப்புக்கு அந்த சைடு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய உத்வேகம், அதனுடைய ஸ்பீடு எல்லாம் குறைஞ்சி ஒரு கட்டத்தில் சுறா மீன் அதனுடைய முயற்சிகளை ஸ்டாப் பண்ணிடுது. இறை பாட்டுக்கும் அந்த இறை மீன்களை அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஆராய்ச்சியாளர். இந்த பக்கம் சுறா மீன் அது பாட்டுக்கும் பேசாமல் இருக்குது. அந்த சைடு இறை இருக்குங்கிற அந்த நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு இல்லைங்களா, இயற்கையான உள்ளுணர்வு உந்தப்படும் அந்த பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்டே மறக்கடிக்கப்படுகிறது அந்த சுறாவுக்கு. ஓகே, இப்போது திருப்பியும் அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் அந்த கண்டினியூ பண்ணுறாரு. எட்டாவது நாள், ஒம்போதாவது நாள், பத்தாவது நாள் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சுறா அந்த சைடு பாட்டுக்கும் மீன்கள் நீந்திட்டு இருக்கு. ஒன்பதாவது நாள் திருப்பியும் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த செப்டம் இருக்குல்ல, நடுவில் உள்ள செப்பரேஷன் ஆப்டிக் ஃபைபர் கிளாஸ் தடுப்பு, அதை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு சுறாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த சைடு வந்து இறை மீன்களை, சிறிய சிறிய மீன்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இப்போ தடுப்பு எதுவுமே இல்லை. ஆனாலும் சுறா அந்த இறை மீன்களை தாக்கவில்லை. அது பாட்டுக்கும் ஜாலியாக நீந்திட்டு இருக்கு. சுறா பாட்டுக்கும் அது பாட்டுக்கும் அப்படியே இருக்குது. அடுத்தடுத்த நாள் திருப்பி ரிப்பீட் பண்ணுறாரு. பதினொன்றாவது, பன்னெண்டாவது, பதிமூணாவது நாட்கள் தடுப்பு எதுவுமே இல்லை. சுறா அது பாட்டுக்கு நீந்திட்டு இருக்கு. இறை மீன்கள் விடப்படுகிறது. எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை. போய் ஜம்ப் பண்ணி அதை சாப்பிடணுங்கிற அந்த உள்ளுணர்வு சுத்தமாக எந்த வித ரியாக்ஷனுமே இல்லை, ரெஸ்பான்ஸும் இல்லை சுறாவுக்கு. இதுலேருந்து என்னங்க மாறல் ஆக்சுவலாக? சி, ஏதோ ஒரு தடுப்பு ஒன்று உண்டாகி அந்த என்ன நடந்திருக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில், அந்த சுறா ஓகேங்களா தடுப்பு இருக்குது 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 இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த தடுப்பு இருக்கிறதாவே அந்த மைண்டில் ஒரு பிம்பத்தை, ஒரு இமேஜை, ஒரு அழிக்க முடியாத இமேஜை உண்டாக்கிக்கிச்சு. சரிங்களா? Now the shark has been trained to believe that it has a barricade or separation between its own presence and the other side where the prey fishes are swimming. ஓகேங்களா? அப்போது நம்ம மோஸ்ட் ஆஃப் the times நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய தடைக்கற்கள், இந்த மாதிரி கண்ணாடி ஆப்டிக் ஃபைபர் கிளாஸ் தடுப்பு மாதிரி ஏகப்பட்ட தடைக்கற்கள் வருது. முயற்சி பண்ணி முட்டி மோதி அப்படியே சோர்ந்து போயிடுறோம். அதுக்கப்புறம் முயற்சியே பண்ணுறதில்ல, நமக்கு எப்போவுமே தோல்விதான்னு. ஒரு கட்டத்தில் அந்த தடை நீங்கிடுது. அதுக்கப்புறமும் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த தடை இருக்கிறதா நினச்சி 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 மைண்டில் அதை உள்வாங்கிக்கிட்டு எப்போ நம்ம முயற்சி பண்ணாலும் நமக்கு ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளாலேயே பொய்யாக என்ன சொல்கிறது அந்த விஷயத்தை நம்ப வைக்கப்படுகிறோம். ஓகேங்களா? எப்படி அந்த சுறாமீன் எந்த தடுப்பும் இல்லாமல் ஒரு தடுப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ட்ரெயின் பண்ணப்பட்டதோ நம்ப வைக்கப்பட்டதோ, அதே போன்று நாமும் மனிதர்களாகிய நாமும் பல கட்டங்களில் வந்து கஷ்டங்கள் வரதான் செய்யுது. நம்ம முயற்சிகள் அந்த கட்டத்தில் நம்ம நினச்ச ரிசல்ட்டை தரலை. ஆனால் அப்படி தான் ஒவ்வொரு தடவையும் நடக்குன்னு சொல்லிட்டு அந்த மனத்தடுப்பு நம்மளே நமக்கு நாமே அந்த தடுப்பை உண்டாக்கிக்கிட்டு அந்த மறைவான ஒரு ஒரு தடுப்பு தகடை உண்டாக்கிக்கிட்டு முயற்சிகள் செய்யாமலே இருந்துடுறோம். நமக்கு ஃபெயிலியராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். வாழ்க்கையில் தடைகள் இருக்க தான் செய்யும். தடைகள் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. எப்போவுமே வந்து வெற்றிங்கிறது வந்து நினச்ச ரிசல்ட்டை ரீச் பண்ணுறது இல்லைங்க. ஒவ்வொரு தடவையும் வீழ்கின்ற பொழுதும் அந்த வீழ்ச்சியின் பொழுது எழுந்து நிற்கும் அந்த உத்வேகம், உற்சாகம், அதுதான் வெற்றி. எந்த கீழே விழுந்துட்டோம், எந்திரிச்சு நிற்கிறோம் தைரியமாக, திருப்பியும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி. மற்றபடி நீங்கள் அந்த மாதிரி எப்போ வீழ்றீங்களோ எந்திரிச்சு நிற்கிறீங்களோ நாலு தடவை நின்னீங்கன்னா உங்கள் வெற்றி உங்களுக்கு பின்னால் உங்களை சேஸ் பண்ணிக்கிட்டு வரும். நீங்கள் அதை சேஸ் பண்ணிக்கிட்டு போக வேணாம். எப்போவுமே ஒரு சிறந்த அத்லெட், சிறந்த ஒரு சாம்பியன், சிறந்த ஒரு ஓட்டப்பந்தய வீரன் யாருன்னா எடுத்த உடனே கொடுக்கப்பட்ட வினாடிகளில் அந்த தூரத்தை கடந்து அந்த இடத்தை அடைகின்றவன் அல்ல. எப்பொழுது அவன் வீழ்கின்றானோ வீழ்ந்தவுடன் இம்மீடியட்டாக அந்த உற்சாகத்துடன் உடனடியாக எழுந்து நின்று தட்டி விட்டுட்டு எழுந்து நின்று திருப்பியும் இலக்கை நோக்கி அவன் ஓட ஆரம்பிக்கின்றான் இல்லையா? வீழ்ந்தவுடன் எழுந்த அந்த உற்சாகம்தான் வெற்றி. அவன் இலக்கை அடைவது வெற்றி அல்ல. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.